நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். ஒரு கிலோ வெல்லம் விற்பனை விலை வந்து 100 ரூபாய்ங்க. கொரியர் சார்ஜ் வந்து தனியாக வருங்க. இது இல்லாமல் எண்ணெய் வகைகளும் விற்பனை செய்கிறோங்க. நல்லெண்ணெய், தேங்காய், கடலெண்ணெய் சுத்தமான முறையில் சுகாதார முறையில் நாம் எடுத்து ஆட்டி கொடுத்துட்ருக்குறோமுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அவங்க விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இன்றைக்கு கன்று எருமை நாம் வீடியோவில் போட்டிருக்கிறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நாம் சொல்கிற விளக்கங்களையும் முழுசாக கேளுங்க. மூன்றாம் ஈத்து எருமைங்க. கண்ணுக்கு 4 மாதம் ஆச்சுங்க. கண்ணு கெடாரி கண்ணு, நல்லா ஊக்கமான கண்ணாக இருக்குதுங்க. எருமை வந்து தற்போதைக்கு வந்து காலையில் 2.5 சாயந்தரம் 2 லிட்டர் கறந்துட்டு இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு வந்து 4லேருந்து 4.5 லிட்டர் வரை கறந்துக்கலாம். எருமைக்கு வந்து ஊசியோ அல்லது சினைக்கோ எதுவுமே பயன்படுத்தலைங்க. நீங்கள் கொண்டு போய் அடுத்து அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கோ ஹீட்டுக்கு வந்தது அப்படின்னா நீங்கள் ஊசி போட்டுக்கலாமுங்க. நல்ல பெருங்கூட்டு எருமைங்க. காம்புகள் நாலும் பார்த்தீங்கன்னா ஓர்ஸான காம்பு அமைப்பு, நல்ல மடி அமைப்புங்க. இளங்கறவையில் காலையில் 5 சாயந்தரம் 5 ஒரு நாளைக்கு 10 லிட்டர் கறவை கறந்துட்டு இருந்ததுங்க. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் 2.5 சாயந்தரம் 2 லிட்டர் நாம் தெளிவாக கறந்துக்கலாம். காம்பு பூக்காம்பாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சிக்கலாம், 2 பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. கண்ணு கிடாரி கண்ணு, கண்ணுக்கு 4 மாதம் ஆச்சுங்க. நல்ல பெருங்கூட்டு கண்ணா, நல்ல பெருவெட்டு கண்ணாக கிடாரி கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த கன்றெருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 51,000 ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் ஒரு பெரிய எருமை கறவையோடு வேணும் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த எருமை இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த எருமை இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாகவும் அவங்க நான் விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு நாம் வீடியோ ஃபோட்டோ அனுப்ப சொன்னீங்களாலும் கறவை வீடியோவோடு உங்களுக்கு அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. தாளிதே நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. நேரில் வந்து 2 நேரம் பால் கறந்து பார்த்து கூட கொண்டு போய்க்கலாமுங்க. இது எல்லாமே நம்மகிட்ட சினையருமைகள் இருக்குதுங்க, கன்றெருமைகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணும் பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளுடைய பதிவை பார்த்துட்டு வாங்க. நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோமுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.